Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவு ஸ்ரீ அன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஒன்றோடொன்று தொடர்பு கொண்ட அறிவு, ஞானம் என்னும் இரு சக்திகள் மனிதனுள் உள்ளன. உருக்குலைவிக்கும் பொருளுடனே தெரிகின்ற மென்மையின் சிறிதளவை மனம் துழாவி தேடி அடைவதை அறிவு என்கின்றோம்.
இடை
தெய்வீக பார்வையுடன் கண் ஆத்மனின் காண்பது ஞானமாகும். இப்போ நம்ம பார்க்குறது சிந்தனை பொறிகள். விரிந்தகன்ற நித்திய அறிவிலிருந்து துள்ளி பாய்ந்து வரும் ஒளிமிகு மெல்லிய நதியே ஞான ஒளியாகும். பகுத்தறிவு புலனறிவுக்கு எவ்வளவு அப்பாற்பட்டதோ அதைவிடவும் முழுமையாக ஞான ஒளி பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதாகும். நான் பேசும்போது பகுத்தறிவு நான் இதை சொல்கின்றேன் என்கிறது. ஆனால் இறைவனோ அச்சொல்லை என் நாவிலிருந்து பறித்துவிட பகுத்தறிவை நடுங்கச் செய்யும் வேறெதையோ என் உதடுகள் சொல்கின்றன. நான் ஒரு ஞானி அல்லன். இறைவன் தன் செயலுக்கென எனக்களிக்கும் அறிவையன்றி வேறெதையும் நான் அறியேன். நான் காண்பது பகுத்தறிவா மடமையா என்பதை எவ்வாறு நான் அறிவேன்? இல்லை, இல்லை, நான் காண்பது பகுத்தறிவும் அன்று, மடமையும் அன்று, அது மெய்மை, அவ்வளவே. விலங்கு நிலையிலிருந்து நமது பரிணாமம் இதுவரை வெற்றி கொள்ளாத களங்களில் நமக்கென காத்திருக்கும் வரம்பற்ற உவகைகள், பூரண சக்திகள், சுயமாய் திகழும் அறிவின் ஒளி வீசும் பரப்புகள், நம் ஜீவனின் அகன்ற அமைதி நிலைகள் ஆகியவற்றின் கன நேர அனுபவம் மனிதனுக்கு கிடைத்தாலும் போதும், அவர் பிறிதனைத்தையும் துறப்பர். இப்பெரும் வளங்களை பெறும் வரை ஓயமாட்டார். ஆனால் அதற்கான பாதையோ குறுகியது, வாயில்களோ வலிந்து திறப்பதற்கு அரியவை. அது மட்டுமன்று, சாதாரணம் பரப்புகளிலிருந்து திருப்பி அவ்வுயர்நிலைகளை நோக்கி நடையிடாதவாறு நம் கால்களை பிணிக்கும் அச்சம், ஐயம், அவநம்பிக்கை என்னும் இயற்கையின் தலைகளும் உள்ளன. பகுத்தறிவு இறக்கும்போதுதான் ஞானம் பிறக்கின்றது என்பதை நான் தாமதித்துத்தான் அறிந்தேன். அவ்முக்திக்கு முன்னர் நான் அறிவினை மட்டுமே பெற்றிருந்தேன். மனிதன் அறிவென்றழைப்பது பொய்த் தோற்றங்களை பகுத்தறிந்தால் ஆழ்ந்து அனுமானித்து ஏற்றுக்கொள்வதேயாகும். ஞானமோ திரைக்கு பின் நோக்குகின்றது, காட்சியை பெறுகின்றது. பகுத்தறிவு பிரிகின்றது, விவரங்களை வரையறுத்து அவற்றிடையே வேறுபாட்டை நிறுவுகின்றது. ஞானமோ ஒன்றுபடுகின்றது, வேற்றுமைகளை ஒரே இசைவினுள் இணைக்கின்றன. உன் நம்பிக்கைகளை மட்டும் அறிவென்றும் பிறருடைய நம்பிக்கைகளை பிழை, அஞ்ஞானம் மோசடி என்றும் கூறாதே. அல்லது சமய பிரிவுகளையும் கோட்பாடுகளையும் அவற்றின் சகிப்பின்மையையும் பழிக்காதே. தான் கண்டு அனுபவித்ததை ஆன்மா தானறியும். மற்றதெல்லாம் தோற்றம், மனசாய்வு, அபிப்பிராயம், அவ்வளவே. தன் அமரத்துவம் என் ஆன்மா தானறியும். ஆனால் நீயோ ஒரு சவத்தை கூறு கூறு போட்டு எங்கே உன் ஆன்மா, எங்கே உன் அமரத்துவம் என்று வெற்றி முழக்கம் இடுகின்றாய். மரணத்திற்கு பின் தனிப்பட்ட மனத்தன்மை அழியாதிருக்கக்கூடும். எனினும் அமரத்துவம் என்பது அதுவன்று. உடலை கருவியாகவும் சாயலாகவும் கொண்டது, பிறப்பும் இறப்பும் அற்றதுமாகியது. ஆத்மனை விழிப்புணர்வுடன் ஏற்பதே அமரத்துவம். உறுதியூட்டும் சான்றுகள் காட்டி கடவுள் இல்லை என்று எனக்கு நிரூபித்தவர். நானும் அவர்களை நம்பினேன். பின்னர் நான் கடவுளை கண்டேன். அவர் வந்தென்னை அரவணைத்தார். இப்பொழுது நான் எதை நம்புவது? பிறருடைய வாதங்களையா, என்னுடைய அனுபவத்தையா? இவையெல்லாம் போலி புலனுணர்வுகள் என்றனர். போலி புலனுணர்வு என்றால் என்ன என கேட்டேன். எந்த சட மெய்மையுடனும் புற மெய்மையுடனும் தொடர்பற்றதாகி ஓர் அக அனுபவம் அல்லது மறையனுபவமே அது என்றனர். அப்பொழுது நான் மனிதனுடைய பகுத்தறிவின் வித்தைகளை என்று எண்ணி வியப்பில் ஆழ்ந்தேன். சடப்பொருளில் நாம் ஆழ்ந்து ஈடுபட்டிருப்பதால் நமக்கு தென்படாத உண்மைகளின் கன நேர காட்சிகள் அவ்வப்போது நமக்கு கிடைப்பதுண்டு. அவற்றுக்கு அறிவியல் போலி புலனுணர்வு என பெயரிடப்பட்டுள்ளது. பிரபஞ்சத்தின் தழுவிய பரமஞானம் தன் உணர்வை திரையாக்கி அதில் திட்டமிட்டு படைப்புள்ள படைத்துள்ள இவ்வுலகெங்கும் ஓவியத்தில் வழக்கத்திற்கு மாறாக சில கலை வண்ணங்கள் தீட்டப்பட்டுள்ளன. அவற்றை அறிவியல் தற்செயலாக நிகழ்ச்சிகள் என்கின்றன. நம் சாதாரண மன உணர்வுக்கு புலனுணர்வுக்கும் அப்பாற்பட்ட பொருள் நம் மனதிலும் புலன்களிலும் பிரதிபலிப்பதையே மனிதன் போலி புலனுணர்வு என்கின்றான். இப்பிரதிபலிப்புகளை மனம் தவறாமல் புரிந்து கொள்வதே மூட நம்பிக்கைகளின் பிறப்பாகும். இதை தவிர போலி புலனுணர்வு என்பது ஏதுமில்லை. தற்கால சொல் வீரர் பலரை போல் நெடுஞ்சொற்களால் உன் சிந்தனையை தெரித்து அழிக்காதே. வாய்ப்பாடுகள் பகட்டுரைகளின் வசியத்தால் மனதில் அறிவு நாட்டத்தை மயக்கி உறங்கச் செய்யாதே. தேடு, எப்பொழுதும் தேடு. அவரை பார்வைக்கு தற்செயலாக நிகழ்ச்சி என்றோ போலி தோற்றம் என்றோ தெரியவற்றின் காரணங்களை கண்டுபிடி. இறைவன் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இல்லையேல் அவன் இறைவன் அல்லன் என்று எவரோ விதி வகுத்தார். ஆனால் எனக்கோ இறைவன் எத்தகையவன் என்பதைத்தான் என்னால் அறிய முடியும். அவன் எப்படி இருக்க வேண்டும் என்று எவ்வாறு நான் அவனுக்கு கூற முடியும் என்றுதான் தோன்றியது. இறைவனை நாம் மதிப்பிடக்கூடிய அளவைத்தான் ஏது இம்மதிப்பீடுகள் எல்லாம் நம் அகங்காரத்தின் மடமைகளே. தற்செயலாக நிகழ்ச்சி என்பது இப்பிரபஞ்சத்தில் இல்லை. மாயை என்னும் கருத்தும் ஒரு மாயையே. ஓர் உண்மையை திரித்து மறைக்கும் வடிவமாக இல்லாத மாயை எதுவும் மனித மனதில் இருக்காது என்பதில்லை, இருப்பதில்லை. நான் பகுத்தறிவை கொண்டிருந்த போது பல பொருட்களிலிருந்து வெறுப்புற்று விலகினேன். பகுத்தறிவை இழந்து நான் பார்வையை பெற்ற பின் அருவருப்பானவற்றை வெறுப்பூட்டுபவற்றை உலகெங்கும் தேடி அலைந்தேன். ஆனால் அவற்றை எங்கும் கண்டிலேன். கடவுள் என் கண்ணை திறந்து விட்டார். இளியோரின் பெருந்தன்மையையும் வெறுப்பூட்டுவோர் கவர்ச்சியையும் ஊனமுற்றோரின் முழுமையையும் அருவருப்பானவர்களின் அழகையும் நான் கண்டேன். மனிதர் கரம் கொண்டு கடவுள் என்னை அடித்தார். இறைவா, உன் ஆணவத்தை நான் மன்னிக்கின்றேன் என்றா நான் கூறுவது? கடவுள் ஒரு அடியின் வாயிலாக எனக்கு நன்மை அளித்தார். அனைத்தும் வல்லவனே, நீ இழைத்த துன்பத்திற்கு கொடுமைக்கும் உன்னை மன்னிக்கின்றேன். ஆனால் மீண்டும் அப்படி செய்யாதே என்றார் நான் கூறுவது. இன்னலை கண்டு வாட்டமுற்று நான் அதை தீயதை எண்ணும்போது அல்லது நான் போராமைப்பட்டு மனமுடையும் போது நித்திய மடையன் என்னும் விழித்தெழுந்து விட்டான் என்பதை நான் அறிந்து கொண்டேன். பிறர் துன்பப்படுவதை காணும்போது நான் வருத்தம் அடைகின்றேன். ஆனால் எனதல்லாத ஒரு விவேகம் அந்த துன்பத்தால் வரவிருக்கும் நன்மையை காண்கின்றேன், அதை ஏற்றுக்கொள்கின்றேன். துன்பம் வரும்பொழுது நமக்கு நன்மை வரும். அந்த துன்பம் விலகும் பொழுது நமக்கு நல்லதே நடக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தூக்கு மேடையை அதை தான் இந்த பதிவில் குறிப்பிடுகின்றார்கள். தூக்கு மேடையை நோக்கி நடத்தி செல்லப்பட்ட குற்றவாளியை கண்ட சர் பிலிப் சிட்னி, அந்தோ சர் பிலிப் சிட்னிக்கு இறையருள் இல்லை எனில் அவரன்றோ அங்கே போய்க் கொண்டிருப்பார் என்றார். அங்கே போவது இறையருளால் சர் பிலிப் சிட்னியை என்று அவர் கூறியிருந்தால் அவர் கூறுவது இன்னும் அதிக விவேகமுடையதாக அமைந்திருக்கும். எது தீது எது நன்று என்பதை நான் மறந்துவிட்டேன். இறைவனையும் இப்புவியின் அவன் புரியும் திருவிளையாடலையும் மனிதவினத்தில் இயக்கும் அவனது சங்கற்பத்தையும் மட்டுமே நான் காண்கின்றேன். புழுதியிற் புரளும் குழந்தையொன்றை கண்டேன். அதே குழந்தை தன் தாயால் நீராடப் பெற்று ஒளிரக் கண்டேன். இருமுறையும் அக்குழந்தையின் மாசற்ற தூய்மையின் முன் நடுங்கி நிற்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிந்தனை பொறிகள் ஶ்ரீபகவான் அரவிந்தரோட புத்தகத்திலிருந்து தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் இப்போ இந்த பதிவில் பதிவிட்டிருக்கேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.